இந்த மாவட்டத்தின் இன்னொரு அமைச்சர் மாண்புமிகு மெய்யநாதன் அவர்கள் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் துறை மூலமாக மிக சிறப்பான பணியை செய்து வருகிறார். திராவிட இயக்கத்தின் அடிப்படை நோக்கமே சமூக நீதிதான். அதனை காக்கும் துறையை அவர் கையில் வைத்துள்ளார். சாதி அடையாளமாக சுட்டப்பட்ட விடுதிகளை சமூக நீதி விடுதியாக பெயர் மாற்றியது. அது மட்டுமல்ல, விடுதிகளை நவீனமயமாக்குகிறார் மெய்யநாதன் அவர்கள். அனைவருக்குமான அரசு என்பதை மெய்ப்பித்து வருகிறார் மெய்யநாதன் அவர்கள். இந்த அரசு விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள ரகுபதி அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் மெய்யநாதன் அவர்களுக்கும் அவருக்கு துணை நிற்கக்கூடிய சிறப்பாக செயல்படக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அருணா அவர்களுக்கும் மாவட்டத்துடைய அரசு அதிகாரி அனைவருக்கும் எனது பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.